Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
ஒரு பக்கம் மக்களவை தேர்தலாம் நடந்து முடிஞ்சு அதுக்கான வாக்கு எண்ணிக்கை நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்க போகுது. இப்படி இருக்கும்போது பெங்களூர்ல கனமழை பெஞ்சுது. பெங்களூர்ல 111 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. இது ஜூன் மாசத்துல ஒரே நாள்ல பெஞ்ச அதிகபட்ச மழை அளவா இருக்கு. 1891வது வருஷம் ஜூன் 16ஆம் தேதி பெங்களூர்ல 101.6 மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அப்படி இருக்கும்போது 133 ஆண்டு கால சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கு. இந்திய வானிலை ஆய்வுத்துறை அதிகாரிகளின் அறிக்கைப்படி ஜூன் மாச சராசரி மழையான 110.3 மில்லிமீட்டரை கடந்த 2 நாட்கள்லேயே பெங்களூர் கடந்துருச்சு. அதிகபட்சமா ஹம்பி நகர்ல 110.50 மில்லிமீட்டர் மழையும், மாருதி மந்திர் வார்டுல 89.50 மில்லிமீட்டரும், வித்யாபீடம் பகுதியில் 88.50 மில்லிமீட்டரும், மெஜஸ்டிக் அடுத்த கண்டோன்மெண்ட் பகுதியில் 87.50 மில்லிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. திங்கட்கிழமை கூட கடுமையான இடியுடன் கூடிய மழை பெஞ்சிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை 100க்கும் மேற்பட்ட மரங்கள் வேரோடு சாஞ்சிருக்கு. 500க்கும் மேற்பட்ட மரங்களுடைய கிளைகள் விழுந்து சாலைகள், வீடுகள் மற்றும் வாகனங்கள் சேதமடைஞ்சிருச்சு. பல பகுதிகளில் மின் கம்பிகள் துண்டிக்கப்பட்டதால மின் விநியோகமும் கடுமையா பாதிக்கப்பட்டிருந்தது. மின் கம்பங்கள், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மற்றும் சர்வீஸ் ஸ்டேஷன்ல சேதம் ஏற்பட்டிருக்கிறதா பெஸ்காமே சொல்லியிருக்காங்க. மின்வெட்டு பரவலா இருந்த நிலைமையில சில பகுதிகளில் இரவு முழுக்க இருள மூழ்கியிருக்கு. மெட்ரோ ரயில் தண்டவாளத்துல கூட மரம் கிளைகள் விழுந்ததால சில பகுதிகளில் ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருந்தது. பல பகுதிகளில் சாலைகள்ல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினாலும் கூட ஞாயிறு விடுமுறையால வாகன ஓட்டிகளுக்கு பாதிப்பு குறைவா இருந்தது. பெங்களூர் மைசூர் நெடுஞ்சாலையில மோசமான வடிகால் காரணத்தால வெள்ளம் மற்றும் தண்ணீர்லாம் தேங்கிச்சு. அதே மாதிரி ராம்நகர் அருகே வாகன போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருந்தது. சுமார் 1 மணி நேரம் மைசூர் ரோட்ல போக்குவரத்து பாதிக்கப்பட்டுச்சு. 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த பாதிப்பு இருந்தது. வழக்கமா ஒவ்வொரு ஆண்டும் பெங்களூர்ல பருவமழை கணிசமா பெய்யும். ஆனா கடந்த ஆண்டு பருவமழை போதிய அளவு பெய்யல. அதோட கடந்த பிப்ரவரி மாசத்துல இருந்தே பெங்களூர்ல வெயில் அதிகரிக்க ஆரம்பிச்சது. குறிப்பா மார்ச் மற்றும் ஏப்ரல்ல பெங்களூர்ல வெப்பம் அதிகமா இருந்தது. அதோட பல இடங்கள்ல குடிநீர் தட்டுப்பாடு இருந்தது. கோடை மழை இல்லாததால கடும் வெப்பம் வாட்டி வதைச்சுது. போர்வெல்ல கூட தண்ணீர் வத்தி போச்சு. இதனால பொதுமக்கள் டேங்கர் லாரியில தண்ணி வாங்கி பயன்படுத்திட்டு வந்தாங்க. பல பேர் தண்ணீர் தட்டுப்பாடால சொந்த ஊர்களுக்கு போனாங்க. இப்படி இருக்கும்போது கோடை மழை பெய்யலனா நிலைமை இன்னும் மோசமாகும்னு அச்சம் வந்துச்சு. ஏன்னா கடந்த ஒரு 4-5 மாசங்களா மழை இல்லாத நிலைமை உருவாச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு நிலைமைய பெங்களூர் பார்த்ததே கிடையாது. இப்படி இருக்கிற சூழல்ல தான் பெங்களூருடைய மழை 133 ஆண்டு கால சாதனையை முறியடிச்சிருக்கு. ஸோ இந்த பெங்களூர் மழையை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க பெங்களூர் வாசியா இருந்தா ஏரியாவை அப்படியே சொல்லுங்க. உங்க ஏரியால எப்படி மழை வந்தது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.